ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாவது வருட ஆராதனை நிகழ்வான இன்றைக்கு மத்திய ஆராதனை என்று சொல்லப்படக்கூடிய ராகவேந்திர சுவாமிகளினுடைய ஆராதனை நிகழ்வு உலகெங்கிலும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அவர் பிரதட்சிண நமஸ்காரம் செய்யும் பொழுது நாம் பின்பற்ற வேண்டிய ஒரு வழிமுறையை காண்போம். ராகவேந்திர சுவாமிகளுடைய பிருந்தாவனத்தை நீங்கள் பார்க்கிறீர்கள். எந்த ஊரிலும் கூட அந்த பிருந்தாவனத்திற்கு உள் அவர் அமர்ந்திருக்கவில்லை. அவர் ஜீவித பிருந்தாவனமாக மந்திராலயத்திலே அமரும் பொழுது அந்த பிருந்தாவனத்தின் கீழ்ப்பகுதியில் அமை அமர்ந்தார். அப்படியானால் அந்த பிருந்தாவனத்தில் என்ன இருக்கிறது என்றால், அங்கே எழுநூறு சால கிராமங்கள் இருக்கிறது. மிருத்திகை என்று சொல்லக்கூடிய திருமண் அங்கே நிரம்பி கிடக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த கல்லானது ராமபிரான் ராமாயண காலத்திலே விஸ்ராந்தி படு படைப்பதற்காக, எடுத்துக்கொள்வதற்காக, அதாவது ஓய்வு பெறுவதற்காக அமர்ந்த கல்லில் செய்யப்பட்ட பிருந்தாவனம் அது. அதனால் அதை தலைமேல் தூக்கி கொண்டு அதன் பிருந்தாவனத்தின் கீழாகத்தான் அவர் அமர்ந்திருக்கிறார். அதை மனதிலே கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, நீங்கள் பிரதட்சிணமாக சுற்றி வரும் பொழுது பிருந்தாவனத்தின் முன்பாகத்திலே லக்ஷ்மி நரசிம்மர் இருந்து நமக்கு அருளுகிறார். அதை மனதிலே பாவித்து கொண்டு நாம் திருச்சுற்று வர வேண்டும். முன்பாகத்திலே லக்ஷ்மி நரசிம்மர். ராகவேந்திர சுவாமியினுடைய பிருந்தாவனத்தின் வலப்பக்கத்திலே ஸ்ரீ ராமர், பின்பக்கம் இருக்கிறது பாருங்கள், அங்கே ஸ்ரீ கிருஷ்ணர் அமர்ந்து அருள் பாலிக்கிறார். நாம் திருச்சுற்று வரும்பொழுது அதை பாவித்துக் கொள்ள வேண்டும். பிருந்தாவனத்தின் இடப்பக்கம் வேதவியாசர் அமர்ந்திருக்கிறார். எல்லா வளங்களையும் தரக்கூடிய நான்கு கடவுளர் அவதாரங்கள், ஸ்ரீஹரி விஷ்ணுவினுடைய அவதாரங்களே வையாவும். முன்பாக லக்ஷ்மி நரசிம்மர். ராகவேந்திர சுவாமிகளுடைய வலப்பக்கத்தை நீங்கள் பாவிக்கும் பொழுது அங்கே ஸ்ரீராமர் அருளுகிறார். சுவாமிகளுடைய பிருந்தாவனத்தின் பின்புறத்திலே ஸ்ரீ கிருஷ்ணர் அருள் பாலிக்கிறார். சுவாமிகளின் பிருந்தாவனத்தின் வலப்பக்கத்திலே வேதவியாசர் இருந்து அருள் பாலிக்கிறார் என்பதால் அந்த நான்கு கடவுளர் உருவங்களையும் மனதிலே பாவித்து கொண்டு திருச்சுற்று வந்தீர்களானால் பிருந்தாவனத்தை தலைமேல் தூக்கி வைத்திருக்கக்கூடிய ராகவேந்திர சுவாமிகள் உள்ளிருந்து உங்களுக்கு அருள் பாலிப்பார். ஆக நான்கு கடவுளர்களான விஷ்ணுவின் அவதாரங்கள் மற்றும் குரு அருளோடு கூடிய ராகவேந்திரனுடைய அருள் என்று ஐந்து விதமான அருள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதால் அப்படிப்பட்ட பாவனையில் நீங்கள் திருச்சுற்று வர வேண்டும் என்பதை சுவாமிகளினுடைய மத்திய ஆராதனை நாளான இன்று கிருஷ்ணபக்ஷ த்விதியையின் இந்த நாளிலே உங்களுக்கு இந்த செய்தியை ராகவேந்திர அருளோடு பகிர்கிறோம். நன்றி.